ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா paavalareru பெருஞ்சித்திரனார் பற்றி பார்க்க போகிறோம். இவர் பற்றின previousyearquestion பார்த்தீங்க அப்படின்னா நான் ஷார்ட்ஸில் கொடுத்துருக்கேன், தேவைப்படுறவங்க அதில் போய் பார்த்துக்கோங்க. இது நம்ம எங்கெங்கெல்லாம் படிக்கலாம் அப்படின்னா நைன்த்து ஓல்டு புக்கில் ஓய்வும் பயணமும் அப்படிங்கிற தலைப்பில் ஓய்வாக ஓய்வாக இருக்கையில் தம்பி நீ ஓவியம் வரைந்து வரைந்து பழகு அப்படின்ட்டு ஒரு பாட்டு எழுதியிருக்காருங்க. சரிங்களா? அதே மாதிரி டென்த்து நியூ புக்கில் பார்த்தீங்க அப்படின்னா அன்னை மொழியே அப்படிங்கிற தலைப்பில் ஒரு ரெண்டு பாடல்கள் கொடுத்துருக்காங்க. அழகார்ந்த செந்தமிழே அப்படிங்கிற தலைப்புலையும் செப்பரிய நிம்பெருமை அப்படிங்கிற தலைப்புலையும் ரெண்டு பாடல்கள் கொடுத்துருக்காங்க. தேவைப்படுறவங்க இந்த பாடலையும் ரீட் பண்ணிக்கோங்க. அது தவிர சிக்ஸ்த்து நியூ புக்லேயும் கொடுத்துருக்காங்க. தமிழ் கும்மிங்கிற தலைப்பில், இருங்க நான் காமிக்கிறேன். தமிழ் கும்மிங்கிற தலைப்பில் கொட் கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி இளங்கோதையரே கும்மி கொட்டுங்கடி அப்படின்னு ஒரு பாட்டு இருக்குது இல்லையா, அந்த பாட்டை தான் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இது வந்து இவங்க கொடுத்த இவர் எழுதின பாடல்கள்லேருந்து சில பாடல்களில் எங்கெங்கே கொடுத்துருக்காங்க அப்படின்னா ninth old book, tenth new book, sixth new book. இப்போ அவரோட நூற்குறிப்பும் அவரோட தகவல்களையும் பார்க்கலாம் வாங்க. அவரோட இயற்பெயர் பார்த்தீங்க அப்படின்னா துரைமாணிக்கம். சரிங்களா? அவர் எந்த ஊரில் பிறந்திருக்காருன்னா சேலம் மாவட்டம் சமுத்திரங்கிற ஊரில் பிறந்திருக்காரு. அவரோட அப்பா பேர் பார்த்தீங்கன்னா துரைசாமி குஞ்சம்மாள். துரைசாமி குஞ்சம்மாள். அவர் பிறந்த வருடம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு மூணாவது மாதம் பத்தாம் தேதி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு மூணாவது மாதம் பத்தாம் தேதி. இறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு ஆறாவது மாதம் பதினொன்றாம் தேதி. தொண்ணூற்றி அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு ஆறாவது மாதம் பதினொன்றாம் தேதி. அவர் இயற்றிய நூல்கள்னு பார்த்தீங்க அப்படின்னா கனிச்சாறு, ஐயை, கொய்யாக்கனி, பாவிய கொத்து, பள்ளி பறவைகள், நூறாசிரியம். நூல்கள் ரொம்ப முக்கியங்க. கனிச்சாறு, ஐயை, கொய்யாக்கனி, பாவிய கொத்து, பள்ளி பறவைகள், நூறாசிரியம். அப்புறம் இவர் வந்து பாவேந்தர் பாரதிதாசனின் தலைமாணாக்கர் ஆவார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது தவிர இது இவர் என்னென்ன இதழ்கள்லாம் இதழ்களெல்லாம் இவர் வந்து நடத்திருக்காருன்னு பார்த்தீங்க அப்படின்னா தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம். இதுவும் மூணு இம்பார்ட்டனுங்க. தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம். அடுத்து இவரை பற்றின நூல் குறிப்பில் அடுத்து டென்த்து புக்கில் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாங்களா? இது வந்து கனிச்சாறில் தொகுப்புலேருந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு பாடலில் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், தென்மொழி தமிழ் சிட்டுங்கிறது இவ் இந்த இந்த இதழ்கள் மூலமாக இவர் வந்து தமிழ் உணர்வை வந்து உலகெங்கு பரக்கி பரப்பியிருக்காரு அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இவருடைய இயற்பெயர் துரைமாணிக்கம் அப்படின்னு இங்கே போட்டிருக்காங்க. வேறு என்ன தகவல் அதிகமாக இங்கே இருக்குது அப்படின்னா நம்ம என்னென்ன இதழ்கள்லாம் அங்கே பார்த்தோம்?
கனிச்சாறு, ஐயை, கொய்யாக்கனி, பாவிய கொத்து, பள்ளிப்பறவை, நூறாசிரியம் அப்படின்னு பார்த்தாங்களா? அதை தவிர இங்கே பாருங்கள், உலகியல் நூறு, உலகியல் நூறு, பாவிய கொத்து, நூறாசிரியம், கனிச்சாறு, என் சுவை என்பது, என் சுவை என்பது, மகுபுகு வஞ்சி, பள்ளிப்பறவைகள், இந்த மாதிரி நூல்கள்லாம் இவர் இயற்றியிருக்காரு. இவரின் திருக்குறள் மெய்ப்பொருளுரை, இவர் வந்து மெய் திருக்குறள் மெய்ப்பொருளுரை தமிழுக்கு கருவூலமாய் அமைந்தது அப்படின்னு போட்டிருக்காங்க. யாரோட திருக்குறளின் மெய்ப்பொருளுரை வந்து தமிழுக்கு கருவூலமாக அமைந்தது அப்படின்னு கேட்டாங்கன்னா நம்ம பெருஞ்சித்திரனார் ஐயாவோட தான். சரிங்களா? இவரோட நூல்கள் வந்து நாட்டுடைமையாக்கப்பட்டது. சரிங்களா? இவரோட நூல்கள் எல்லாமே நாட்டுடைமையாக்கப்பட்டுள்ளன அப்படின்னு போட்டிருக்காங்க. இது டென்த்து நியூ புக்கில் இருக்கிற நூல்வெளியில் இருக்கிற தகவல்கள். சரிங்களா? அடுத்து சிக்ஸ்த்து நியூ புக்கில் இருக்கிற நூல்வெளியில் தகவல்களை பார்க்கலாங்களா? அதே தாங்க, இவருடைய இயற்பெயர் துரைமாணிக்கம். இங்கே பாருங்கள், இதில் கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவிய கொத்து, நூறாசிரியம் முதலிய நூல்களை இயற்றியுள்ளார். தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம் இதெல்லாம் வந்து இவர் நடத்தின இதழ்கள். சரிங்களா? இந்த பாட்டு வந்து கனிச்சாறுங்கிற இதில் இடம்பெற்றிருக்கு அப்படிங்கிறாங்க. இவரோட பாட்டெல்லாமே வந்து தமிழ் உணர்வை நிறந் நிறைந்த பாடல்களாக இருக்குது அப்படிங்கிறாங்க. சரிங்களா? மொத்தம் வந்து இந்நூல் வந்து எட்டு தொகுதிகளாக வெளிவந்துள்ளது. இந்த கனிச்சாறுங்கிற நூல் வந்து எத்தனை தொகுதிகளாக வெளிவந்திருக்குன்னு கேட்டாங்க அப்படின்னா எட்டு தொகுதிகளாக வெளிவந்துள்ளது. சரிங்களா? இதில் நம்ம முக்கியமாக பார்க்க போகிறது வந்து இவரோட இயற்பெயர் என்ன, இவரோட சிறப்பு பெயர் paavalareru. சரிங்களா? பெருஞ்சித்திரனார். இவரோட இயற்பெயர் மாணிக்கம். இவர் என்னென்ன நூல்கள்லாம் இயற்றினார்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஷார்ட்கட் அந்த நம்பரை வச்சுக்கலாமா? அந்த இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உலகியல் நூறு, இங்கே நூறுன்னு இருக்கா, அடுத்து நூறாசிரியம், உலகியல் நூறு, நூறாசிரியம். அடுத்து இங்கே பாருங்கள் என் சுவை எண்பது, இதெல்லாம் நம்பரில் வருது. உலகியல் நூறு, நூறாசிரியம், என் சுவை எண்பது. சரிங்களா? அடுத்து பாவிய கொத்து, பள்ளிப்பறவைகள், பாவிய கொத்து, பள்ளிப்பறவைகள், பா பா பாவிய கொத்து, பள்ளிப்பறவைகள். அடுத்து மகுபுகு வஞ்சி, மகுபுகு வஞ்சி. இதெல்லாமே வந்து இவர் இயற்றிய நூல். இதை தவிர தமிழ் உறுப்புகளும் இன்னொன்று இருக்குது. ஐயை கனிச்சாறு, ஐயை டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறது முதல்ல படிச்சிடலாங்களா? கனிச்சாறு, ஐயை, மகுபுகு வஞ்சி. அடுத்து பாருங்கள் உலகியல் நூறு, நூறாசிரியம், என் சுவை என்பது. சரிங்களா? பாப்பாங்கிறது பாவிய கொத்து, பள்ளி பறவைகள். உங்களுக்கு எந்த மாதிரி ஷார்ட்ஸ் தோணுதோ அந்த மாதிரியே வச்சுக்கலாம். சரிங்களா? ஷார்ட்கட் தோணுதோ அந்த மாதிரி வச்சுக்கலாம். இவர்களோட நூல்கள் எல்லாமே நாட்டுடைமையாக்கப்பட்டிருக்கு. நன்றி.